அன்பு நெஞ்சங்களை வணங்கி வரவேற்பது MPK channel. நகர்ந்தால்தான் நதி அழகு, வளர்ந்தால்தான் செடி அழகு, முயன்றால்தான் மனிதனுக்கு அழகு. பாருங்க, இன்றைய பதிவில் 8ஆம் வகுப்பு வாழ்த்து பாடல். எதை வாழ்த்துறோம் அப்படின்னா நம்ம தாய்மொழியாகிய தமிழ்மொழியை. தமிழ்மொழி வாழ்த்து பாடலை பற்றி பார்க்கலாம். நுழையும் முன் அப்படிங்கிற பகுதி பாருங்கள். மொழி கருத்தை அறிவிக்கும் கருவி மட்டும் அன்று, அது மக்களின் பண்பாட்டுடன் நெருங்கிய தொடர்புடையது. நம்முடைய பண்பாட்டு மேன்மையை எடுத்து கூறுவதே அவரவருடைய மொழிதான். உணர்வுடன் கலந்தது. தமிழர்கள் நம் தாய்மொழியாகிய தமிழை என்னவாக போற்றினர்? உயிராக போற்றி வளர்த்தனர். புலவர் பலர் தமிழை பல வகையாக வாழ்த்தி பாடியுள்ளனர். அத்தகைய பாடல் தான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. வாழ்த்து, மொழி வாழ்த்து. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே அப்படிங்கிறார். வாழ்க நிரந்தரம், என்றென்றும் எக்காலத்துக்கும் நிலை பெற்று வாழ்க அப்படின்னு மொழியை யார்? பாரதியார் வாழ்த்துகின்றார். வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே அப்படின்னு. வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே. வானம் அளந்தது அனைத்தும், அதாவது ஆகாயத்தால் சூழப்பட்ட எல்லாவற்றையும் அறிந்து உரைக்கும் வளமான தமிழ்மொழி நீ வாழ்க அப்படிங்கிறார். ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே அப்படிங்கிறார். என்ன சொல்கிறாரு? ஏழு கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுவதும் தன் இலக்கிய மனத்தை பரவச் செய்து புகழ் கொண்ட தமிழ்மொழியே நீ வாழ்க அப்படிங்கிறாரு. அடுத்தது எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ்மொழி நீ என்றென்றும் வாழ்வாங்கு வாழ அப்படிங்கிறார். அடுத்து பாருங்க, சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே. சூழ்களி ஓங்க துலங்குக வையகமே. சூழ்களி நீங்கணும், அறியாமை இருளானது நம்மை விட்டு நீங்க வேண்டும். அடுத்தது எது? இந்த உலகம் நிலை பெற்று வாழ வேண்டும், சிறப்படைய வேண்டும், மேன்மையற்ற உலகம் சிறப்படைய வேண்டும் அப்படிங்கிறார். தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே அப்படின்னா பொருந்தாத பழைய கருத்துக்களை எல்லாம் உண்டாக்கக்கூடிய துன்பங்களெல்லாம் நீக்கிவிட்டு தமிழ்நாடு ஒளி பெற்று இருக்க வேண்டும். தமிழ் மொழியே நீ வாழ்வாயாக. வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே. வானம் அறிந்த அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே அப்படின்னு சொல்லி பாரதியார் தமிழ்மொழியை வாழ்த்துகின்றார். பாடல் பொருள் பாருங்க. தமிழ்மொழி எக்காலத்தும் நிலை பெற்று வாழ்க. ஆகாயத்தால் சூழப்பட்ட எல்லாவற்றையும் அறிந்து உரைக்கும் வளமான தமிழ்மொழி நீ வாழ்க. ஏழு கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுவதும் தன்னுடைய இலக்கிய மனத்தை பரவச் செய்து புகழ்கொண்ட தமிழ்மொழி வாழ்க. எங்கள் தாய்மொழியாகிய தமிழ்மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழ்வாங்கு வாழ்க. எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் அகலட்டும் நீங்கட்டும். அதனால் தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைவ பொருந்தாத பழைய கருத்துக்களால் உண்டாகும் துன்பங்களை எல்லாம் நீக்கிவிட்டு தமிழ்நாடே ஒளிர்க, தமிழ்மொழியே வாழ்க, தமிழ்மொழி வாழ்க, என்றென்றும் தமிழ்மொழி வாழ்க. வானம் வரை உள்ளடக்கியுள்ள எல்லா பொருண்மைகளையும் அறிந்து நீ மென்மேலும் வளர வேண்டும் என்று தமிழ்மொழியை பாரதியார் வாழ்த்துகின்றார். நூல்வெளி பாருங்க. பாரதியார் தேசிய கவிஞர், நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, முண்டாசு கவிஞர், சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி என்றெல்லாம் அழைக்கக்கூடியவர். இவர் ஒரு சிறந்த கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முக ஆற்றல் கொண்டவர். சி. சுப்பிரமணிய பாரதியார் இந்தியா, விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்காக வித்திட்ட பெருமைக்குரியவர். இது கேட்பாங்க அடிக்கடி. இவர் நடத்திய இதழ்கள் இந்தியா, விஜயா. இவர் கவிதைகள் மட்டுமல்லாது சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் வசன கவிதைகளையும் சீட்டு கவிதைகளையும் எழுதியவர். இவரை பாரதிதாசன் என்னவென்று பாராட்டுகின்றார் அப்படின்னா, சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் பாராட்டுகின்றார். இப்பாடல் பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து நமக்கு தமிழ் மொழி வாழ்த்து பாட்டானது இடம்பெற்றுள்ளது. இந்த பாட்டை இசை கூட்டி பாடலாம் வாங்க. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமலர்ந்தது அனைத்தும் மலர்ந்திடு வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வானமறிந்த அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே, வளர்மொழி வாழியவே. நன்றி.